சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. pm kisan திட்டத்தில் தீபாவளி பரிசாக ரூபாய் இரண்டாயிரமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்கு இந்திய அரசு பிரதம மந்திரி கிசான் சமான் நிதி யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதில் விவசாயிகள் வருடத்திற்கு மூன்று முறை தங்கள் வங்கி கணக்குகளில் நேரடியாக ரூபாய் இரண்டாயிரம் பெறுகிறார்கள். இந்நிலையில் இருபத்தி ஓராவது தவணையை தீபாவளிக்கு முன்னரே வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிசான் திட்டத்தின் கீழ் தகுதி உள்ளவர்கள் மட்டுமே தவணை சலுகைகளை பெறுவார்கள். அதன்படி கவனம், இதை செய்யவில்லை எனில் ரூபாய் இரண்டாயிரம் பணம் கிடைக்காது. உடனே செக் பண்ணுங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் சில விவசாயிகள் அத்தியாவசிய நடைமுறைகளை முடிக்கவில்லை என்றால் ரூபாய் இரண்டாயிரம் பெற முடியாமல் போகலாம். இந்தியாவில் விவசாயிகள் பிரதான் மந்திரி கிசான் சமன் அதாவது pm kisan நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் பெற ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். சில விவசாயிகள் ஏற்கனவே தங்கள் பணத்தை பெற்றிருந்தாலும் ஏராளமானோர் இன்னும் தங்கள் வங்கி கணக்குகளில் பணம் வரவு வைக்கப்படுவதற்காக காத்திருக்கிறார்கள். பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் பயிர்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய சமீபத்திய வெள்ளம் காரணமாக அரசாங்கம் ஏற்கனவே இந்த பகுதிகளில் சுமார் இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகளுக்கு தவணையை மாற்றியுள்ளது. இந்த விவசாயிகளுக்கு சிறப்பு நிவாரண நடவடிக்கையாக முன்கூட்டியே பணம் வழங்கப்பட்டது. மேலும் எப்போது வரவு வைக்கப்படும்? அரசாங்கம் இன்னும் அதிகாரப்பூர்வ தேதியை வழங்கவில்லை என்றாலும் தீபாவளிக்கு முன் இருபத்தி ஓராவது தவணை வரவு வைக்கப்படலாம் என்றும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி வாரத்தில் பணம் செலுத்த தொடங்கும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேவையான அனைத்து முறைகளையும் பூர்த்தி செய்த விவசாயிகள் விரைவில் பணம் பெறுவார்கள். ஆனால் பணம் பெறாதவர்கள் தாமதங்களை சந்திக்க நேரிடும். அதன்படி யாருக்கு பணம் கிடைக்காது? சில விவசாயிகள் இ கே ஒய் சி போன்ற அத்தியாவசிய நடைமுறைகளை முடிக்கவில்லை அல்லது தங்கள் வங்கி கணக்குடன் ஆதாரை இணைக்கவில்லை என்றால் ரூபாய் இரண்டாயிரம் பெற முடியாமல் போகலாம். தவறான ஐ எஃப் எஸ் சி குறியீடுகள், மூடப்பட்ட வங்கி கணக்குகள் அல்லது பதிவில் தவறான தனிப்பட்ட விவரங்கள் ஆகியவை பிற பொதுவான சிக்கல்களாகும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் தவணை செயல்படுத்தப்படாது. இந்நிலையில் இ கே ஒய் சியை எவ்வாறு பூர்த்தி செய்வது மற்றும் கட்டணம் நிலையை சரிபார்ப்பது? விவசாயிகள் தங்கள் ஆதார் எண் மற்றும் ஓ டி பியை பயன்படுத்தி pm kisan அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் P M Kisan dot G O V dot in ஆன்லைனில் தங்கள் இ கே ஒய் சியை முடிக்கலாம். மாற்றாக அவர்கள் அருகிலுள்ள சிஎஸ்சி மையங்கள் அல்லது வங்கிகளுக்கு சென்று பயோமெட்ரிக் சரிபார்ப்பை மேற்கொள்ளலாம். பணம் பெறுவார்களா என்பதை கண்டறிய விவசாயிகள் தங்கள் பயனாளி நிலையை ஆன்லைனில் சரிபார்க்கலாம். pm kisan பயனாளிகள் பட்டியலில் அவர்களின் பெயர் இருந்தால் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம் தவணைக்கு தகுதியுடையவர்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் சில விவசாயிகள் அத்தியாவசிய நடைமுறைகளை முடிக்கவில்லை என்றால் ரூபாய் இரண்டாயிரம் பெற முடியாமல் போகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.